Retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு abdul muthaleef அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் சம்பந்தமான நிறைய செய்திகள் நேற்றைய தினம் வந்து
ஃபத்வா,
ஃபத்வா, என்ன அது ஃபத்வா அப்படின்ற ஒரு விஷயம், அவரை வந்து அவர் கூட யாரும் நெருங்கக்கூடாது, அவருக்கு வந்து கட்சி ஓட்டு போடக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம். குறிப்பாக அவர் வந்து இஃப்தாரில் கலந்துக்கிட்டதுக்கப்புறம் அப்போ அவர் கூட நிறைய குடிகாரர்கள் அந்த மாதிரிலாம் கலந்துக்கிட்டாங்க, இந்த மாதிரிலாம் நிறைய கலந்துக்கிட்டாங்க
குடிகாரன், கஞ்சா அடிக்கிறவன், அப்புறம் சார் நான் மாத்திரைலாம் வைப்பேன், அப்போ நீ வந்துரு.
அப்படின்னு.
சார் நான் மாத்திரை சாப்பிடுவேன், நீயும் வா. இந்த மாதிரி.
ஆமாம்,
அதாவது இப்தார் விருந்தை விஜய் நடத்தும்போது ஆதவ் அர்ஜுனு, நம்ம இவர் புஸ்ஸி ஆனந்து, மற்றவங்கெல்லாம் சொல்லி, ஏப்பா ஃபுல் போதை பார்ட்டியாக தான் இருக்கணும், ஆ எல்லாத்துக்கும் தொப்பி போட்டு கூட்டுவான மாதிரி எல்லாத்தையும் இட்டாந்துரு அப்படின்னு சொன்ன மாதிரி ஒரு கருத்தை உருவாக்குறாங்க.
இல்லை அதான் இது இத்தனை நாள் கழிச்சு அது நடந்தே ஆகி போச்சு, பல ஒரு மாதத்துக்கு மேலே ஆக போச்சுன்னா இப்போ வந்து அதற்கு வந்து ஒரு எதிர்வினை ஆற்ற மாதிரி, அவர் கூட யாரும் இது பண்ணக்கூடாது, அண்ணன் தண்ணி புழங்கக்கூடாது, இருபத்தி நாலு வருஷம் ஒத்தி வைக்கிறேன் அப்படின்னு ஒரு தீர்ப்பு கொடுக்குற மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறது. இன்னொரு பக்கம் thirumavalavan அவர்கள் பேசிய ஒரு விஷயம் கிட்டத்தட்ட ஒன்று தான்.
என்ன ஒன்று தானே?
அவர் சொல்கிற விஷயத்தை நான் கன்வே பண்ணிடுறேன்.
ஏங்க அவர் எப்பவும் வந்தாங்க சொல்லுவார், கூட்டணியை முறிக்க பார்க்கிறார்கள், நீ கையை காலை பிடிச்சி நீ இழுத்தா கூட என் கை வேணால் துண்டாய் வருமே தவிர நான் இங்கே தான் இருப்பேன்.
ஒன்று தான் அது இப்போ சமீபமாக வந்துக்கிட்டு இருக்க விஷயம். இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் வாக்குகளை பிரிப்பதற்காக ஒரு புதிய கட்சி உதயமாயிருக்கு. அது எது யாருன்னு உங்களுக்கே தெரியும்.
ஏன் சொல்லுங்களேன்,
அப்படி அதான் அவர் சொல்றதை சொல்றேன், யாருன்னு உங்களுக்கே தெரியும். தா விஜய் கட்சி, தமிழக வெற்றி கழகம் அப்படின்றத நேரடியாக சொல்லலை, புதிய கட்சி உதயமாயிருக்கு அப்படின்றாரு.
சொல்லிட்டாரா? அப்போ சொல்லாத நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? புதிய கட்சின்னு ஒரு லெட்டர் பேட் கட்சியாக கூட இருக்கும்,
புதிய கட்சின்றது உலகத்துக்கே நமக்கு தெரியும். இதெல்லாம் இதை வந்து நம்ம
புதிய கட்சின்னு கூட ஒரு அரசியல் கட்சி இருக்கலாம், அதை கூட அவர் சொல்லியிருக்கலாம். thirumavalavan வார்த்தைக்கு நீங்கள் தப்பு அர்த்தம் கற்பிக்காதீங்க.
ஓகே ஓகே
நீங்கள் இதை பாருங்களேன், த இஸ்லாமியர் வாக்குகளை பிரிக்கிறதுக்கு ஒரு புதிய கட்சி வந்திருக்கு. அந்த கட்சி என்ன கட்சின்னு உங்களுக்கே தெரியும். இதன் மூலியமாக அந்த பாசிச சக்திகளுக்கு இவர் உதவுகிறார். அப்போ என்னென்னா என்ன அர்த்தம்? திமுக வர வேண்டிய இஸ்லாமிய சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை பிரிப்பதற்காகவே ஒரு கட்சி உருவாக்கி அந்த வாக்குகளை இழுத்து தோல்விக்கு தோல்வியை உருவாக்குவதற்கும் அவர்களை வெற்றி பெறுவதற்கும் இவர் பாடுபடுகிறார்.
கூட்டணியை
இதுக்கு என்ன எதிர்வினை ஆற்றணும்? கூப்பிட்றா உத்தரப்பிரதேசம் இருந்த அந்த பாயை, போடுறா ஒரு ஃபத்வாவை, யாரும் இவர் கூட அண்ணன் தண்ணி புலங்கக்கூடாது, இவர் எங்கேயும் கூப்பிடக்கூடாது, இன்னும் கூப்பிட்டா விஜய் வந்துடுற மாதிரி.
ம்
அவங்க கட்சி கூட்டத்துக்கே ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை தான் வர்றாரு. யாரும் இவரை கூட்டத்துக்கு கூப்பிடக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது, அது பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாதுன்னு அங்கே. அப்படின்னா என்ன அர்த்தம்?
அது பெரிய அது பெரிய உத்தரவா சார்? அது அவ்வளோதானே? இதுக்கப்புறம்
முதல்ல அது நீங்கள் அதை படித்து யாரும் புரிஞ்சுக்கணும் கேட்குற பாய்ங்க.
இன்னொன்று, இப்போ இருக்கிற பாய்ங்கெல்லாம் நான் இப்போ சொன்னேனே சார், பாதாள் சாக்கடை தம்பி பாஜக உள்ளே வந்துடும், அது வந்தால் கூட பரவாயில்ல சார், நான் ஸ்கூலுக்கு போகணும் சார்,
அது எங்க பாதாள சாக்கடை வழியாவா வருது?
சார் நான் ஸ்கூல் போகணும் சார், அது வரட்டும் சார். இல்லை தம்பி உனக்கு புரியாது, பாஜக உள்ளே வந்துச்சுன்னா மோசம் ஆகட்டும் சார், நான் ஸ்கூலுக்கு போகணும் சார், ரோடை போட்டு கொடுங்க சார். தான் எது
இல்லை, ஒரு மாதம் இது செக்கிங் டைமா? இந்த இத்தனை பேர் குடிகாரர்கள் வந்தாங்க அப்படின்றதெல்லாம் செக்கிங் டைமா?
அப்படி இல்லை, இவங்க ஒரு சர்வே எடுப்பாங்கல்ல, சர்வே எடுக்கிறது இவங்க பெண்ணு வச்சுருக்காங்கல்ல, அவங்க பிரில்லியன்ட் இது. அதெல்லாம் கீழே போகும்பொழுது இவர் இஃப்தார், நான் இஃப்தார் வந்து நடந்த அடுத்த ஒன் ஒரு மணி நேரத்தில் கட்டுரை எழுதினேன், பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்காரு விஜய், சிறுபான்மை மக்கள் வாக்கில் கையில் எடுப்பாருன்னு. ஏன்னா ரொம்ப சிம்பிள், அடி லவ் மேரேஜ், கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுறான், கொஞ்ச நாள்லேயே சண்டை, ரெண்டு விட்றான் பொண்டாட்டிய. ஸோ இரு நான் வச்சுக்கிறேன், உங்கள் அம்மா வீட்டுக்கு போ, உங்கள் அம்மா கிட்ட சண்டை போட்டு தானே இங்கே வந்த, எங்கே போவ நீ, இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு. இதே சீர் சந்தையோடு கட்டி கொடுக்குறாங்க. நாலு அண்ணன் தம்பிங்க தடி தடியாகிறான், அவன் விட்டா என்ன ஆகும், அடுத்த செகண்ட் அண்ணனை கூப்பிட்டு வந்துடும், நாலு உளும். அப்போது இந்த சான்சஸ் இருக்குல்ல, சிறுபான்மை மக்கள் வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி வந்து மாட்டின பொண்ணு மாதிரி இவ்வளோ நாள் இருந்தாங்க. ஏன்னா அந்த சைடில் அம்மா வீடே இல்லை, திரும்பினா எதிரி வீடு தான் இருக்குது. யார்? பிஜேபி என்டிஏ கூட்டணி. இப்போது அண்ணன் விஜய் இருக்கார், என்ன நீ இல்லை பாஜக உள்ளே வந்துடும், ரோடு போடுறியா என்ன சொல்கிற, பாஜக உள்ளே வந்துடும், அடப்பாயா அப்படின்ட்டு அண்ணனுக்கு ஓட்டு போடுவோம். இப்போ இந்த கோவம் எல்லாம் என்ன பண்ணுவோம், ஒரு தடவை சான்ஸ் கொடுத்து பார்ப்போமேனு. நீங்கள் எந்த இடத்துல சர்வே எடுத்தாலும் முஸ்லீம் பெண்கள் குறிப்பாக, இவர் லுங்கி கட்டிக்கிட்டு நோன்பு வச்சுட்டு தொப்பி போட்டு நோன்பு கஞ்சி குடிச்சார்ல, பெரும்பாலானவர்கள் தம்பி நல்ல தம்பியாக இருக்குது, ஒரு தடவை ஓட்டு போடுவோமேன்ற மைண்டுக்கு வந்துட்டாங்க. இஸ்லாமிய இளைஞர்கள் அவர்கள் பெரும்பாலும் இந்த மாதிரிலாம் இதாகிடுச்சு, ஒரு சாஃப்ட் கார்னர் வந்துடுச்சு. அப்போ மாற்றுன்னு யோசிக்கும் பொழுது விஜய்க்கு சிறுபான்மை மக்களுடைய வாக்கு விழும்.
ம்.
ஏற்கனவே ஒரு ஜோசப் விஜய், அதனால் எல்லா சர்ச்சிலையும் சொல்லுவாங்க, தம்பிக்கு பார்த்து இயேசு சொல்லிட்டாரு பார்த்துங்கன்றுவாங்க. அதனால் அது ஓட்டும் பிரச்சனை இல்லை. அப்போ இந்த பிரச்சனையில் நமக்கு ஏற்கனவே என்னென்னவோ பண்ணி உருட்டுறோம், பழைய ஃபைல்லாம் எடுத்து தூசி தட்டி தீர்மானம் போடுறோம், அதுக்கு அவங்களே கூப்பிடுறோம்.
இல்லை, thirumavalavan அவர்கள் பேசும்போது அவர்கிட்ட இருந்து இந்த மாதிரியான ஒரு பேச்சு
இருங்க வர்றேன், என்ன என்ன அவர் என்னமோ புதுசாக இன்றைக்கி தான் பேசுற மாதிரி சொல்கிறீங்க.
இல்லை சார்.
அவர் அவர் பல காலம் பேசிட்டு தான் இருக்கார், நீங்கள் தான் கவனிச்சிக்க மாட்டீங்க. அப்போது இதெல்லாம் உருட்டினை உருட்டியும் உருட்டியும் இவர் நம்மகிட்ட இருந்து கொஞ்சம் உருட்டின்னு போகிறாருன்றது ரிப்போர்ட்டு. அப்போ என்ன பண்ணுறது? இங்கே இங்கே இருக்கிற பாய்ங்களாம் நம்ப மாட்டாங்க, சில பாய்ங்க ஒத்துக்க மாட்டாங்க, நாங்கள் ஏன் கொடுக்கணுன்னுவாங்க. சில பாய்ங்க வக்போர்டு திருத்த மசோதாவே கரெக்டுன்றாங்க. பி ஜெயினுலாப்தீன் மிகச்சிறந்த பேச்சாளர், இஸ்லாத்தை பற்றி அவர் மாதிரி பேசுறது யாருமே மாற்று மதத்தினரும் மதிக்கக்கூடிய அளவில் பேசக்கூடியவர் பி ஜெயினுலாப்தீன். அவர் சொல்கிறாரு இந்த வக்போர்டு திருத்த மசோதா மிக கரெக்டு, ஏன்னா ஒரு ஏழை இஸ்லாமியன் கூட அதில் பயனடையலை, இதை வச்சுக்கிட்டு ஒரு கூட்டம் பொழைச்சிட்டு இருந்தது, அதுக்கு ஆப்பு வச்சுக்கிறாங்க, உண்மையிலே பெஸ்ட்டுன்றாப்புல. அவங்கள கூட நம்மளுக்கு தெரியாது. அப்போது இந்த மாதிரி இங்கே இருக்கிற பாய்ங்க ஒத்து வர மாட்டான். அப்போ எங்கே பிடிக்குது? புறா உத்தரப்பிரதேசத்தில் பாயை ஆனால் அது பிடிச்சிங்களே கொஞ்சம் அந்த பாயுடைய பின் சிஏஏ ஆதரிச்சுக்கிறான் அந்த ஆள். டேய் நீ யோசிச்சேன்னா அவன் யோசிக்க மாட்டான். நீ இப்படி பத்துவா போட்ட உடனே அவன் எடுத்து போட்டான். ஆ நான் வேறு இதில் ஏய் இந்த மாதிரிலாம் போட்டிருக்காங்க, இந்த மாதிரி சதி செய்கிறார்கள், இது வந்து நான் இந்த பாய்லாம் சொன்னதுனால பாய்ங்கெல்லாம் ஓட்டு போட மாட்டாங்கன்னு நினச்சிட்டு, ஏன்னா உத்தரப்பிரதேச பாயே அப்படியே அரபியில் கிறுக்கியிருக்காரு, சரி ஏதோ நடக்க போகுது போலன்னு பார்த்தா பட்டார்னு எடுத்து போடுறாங்க. இந்த பாய் சிஏ ஆதரிச்சுக்கிறான், இவன் பாஜக பாய்டா அப்படின்னு, வேலூர் இப்ராஹிம் மாதிரின்னு. ஐயையோ, அதுக்கு கூட ஒரு ஆளை பார்த்து செட் பண்ணி போடக்கூடாதா? ஏன் இங்கேயே இருக்காங்களே பாய்ங்க, சூப்பராலாங்கிறாங்க. டப்புன்னு தொப்பியை போட்டு ஒரு கேமரா முன்னாடி உட்கார வச்சு போட்டிருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும்.
ஐடியா இல்லாத பசங்க.
இது இருக்கிறது எல்லாமே இப்படி தானே. ஐயா இது ஹிந்தி எடுத்து திணிப்போம், ஹிந்தி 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 திணிப்பு யாரும் கண்டுக்கல. ஹிந்தி திணிப்பு ஏன் நான் ஹிந்தி கற்றுக்கூடாதா? என்னடா அது புதுசாக குரல் வருது புதுசாக, முன்னெல்லாம் அப்படி கேட்க மாட்டீங்களாடா, இப்போ என்னடா அப்படி ஆ என்ன கேட்க மாட்டேனா? எனக்குலையா தெரியும் ஹிந்தி கற்றுக்காது, நான் ஹிந்தி கற்றுக்கூடாதா? உன் வீட்டு பிள்ளைங்க கற்றுக்குது, யாரா சொன்னா? அண்ணாமலை தான். உன் வீட்டு பிள்ளைங்களாம் ஹிந்தி கற்றுக்குது, என் வீட்டு பிள்ளைங்க கற்றுக்கிற ஏழை இல்லை அப்படின்ட்டாங்க. நல்லா இருக்குது, அதனால தான் கேட்குறோம், நீ சொல்லு ஹிந்தி கற்றுக்கூடாதா? ஐயா தலைவரே வேலை இல்லை. அடுத்து டீலிமிட்டேஷன், ஆ தூக்கு தலைவரே டீலிமிட்டேஷன். என்ன டீலிமிட்டேஷனு? ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சில் வரப்போகிறதுக்கு இப்போவே ஏன் துடிக்கிற? இப்போ இருக்கிற மேட்ரை பாரு. பா இல்லைப்பா தொகுதியே போயிடும், போட்டோம் எங்களுக்கு என்ன அப்போ? உனக்கு வேணால் எட்டு தொகுதி எட்டு எம்பி இல்லாமல் போவான், எங்களுக்கு என்ன? அதனால நீ என்ன அங்கே போய் பேசி என்ன பெருசாக பண்ணிட்டியா? அந்த மேகதாட்டு அணையை கட்டிட்டான், என்ன பண்ண? அந்த டி டீலிமிட்டேஷனுக்கு அவனை கூப்பிடுற, மேகதாட்டு அணைக்கு ஒன்றும் பேச மாட்டேங்கிற. பாராளுமன்றத்தை ஸ்தம்பிக்க வச்சியா? மீனவர் தாக்கப்பட்டதா பண்ணியா? அப்புறம் என்ன உனக்கு முப்பத்தெட்டு இருந்தா என்ன, முப்பது இருந்தா என்ன? இது தலைவரே இதுவும் நிற்காது போல. ஆமாம் நீட்டு நீட் நீட் என்ன நீட்டு? உன் பிள்ளைய படிக்குது, நாங்களும் அது தயாராக ஆரம்பிச்சிட்டோம். அப்படி இப்படி அப்படியே ஒரு ஒரு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் செலவு பண்ணி என்ன பண்ணுறது, தலையெழுத்து கற்றுக்குறோம். இந்த போன தடவை முந்நூற்றி ஐம்பது வந்துச்சு கட்டாப்பு. நீட்டில் ஒரு வசதிக்குது இல்லை, அடுத்த தடவை எழுதலான்னு. அதனால் இன்னொரு தடவை எழுதி ஐநூறு கொண்டு வந்து கவர்மெண்ட்டில் சேர்றேன் பாரு, சேர்ந்துறனா இல்லையா பாரு, இல்லையா அதுக்கு அடுத்த வருஷம் எழுதுறேன். நீட்டில் அதுக்கு வசதிக்குது, ஐம்பது வயசு வரைக்கும் கூட எழுதலாம். ஒரு பேராசிரியர் ஒருத்தர் நீட்டை எழுதி கெஞ்சுறாங்க, எப்பா சின்ன பசங்கய்யா நீ வேறு வசூல் ராஜா எம்பிபிஎஸ் மாதிரி ஐம்பது வயசில் போய் சேர்ந்து விடுங்க சார்னா. எனக்கு அந்த உரிமை இருக்குது, உரிமை இருக்கலாம் ஒத்துக்கிறேன், நாங்கள் கெஞ்சி தானே கேட்குறோம், வேணாம் விட்டுரு அப்படின்னு. அந்த அளவுக்கு நீட்டில் இந்த வசதி இருக்குது. அதுவும் வேலைக்கு ஆகலை. என்னையா என்ன உருட்டினாலும் வேலைக்கு ஆக மாட்டேங்குதுன்னு. அதனால் இது இந்த பிரச்சனை ஓடும்போது விஜய் தனியாக இந்த மாதிரி சிறுபான்மை இதுனா இவங்களுக்கு பெரிய சிக்கலாகுது. அந்த நேரத்தில் தான் சரி நம்ம பேசினா கேட்க மாட்டேங்கிறாங்க. கூட்டணி கட்சி தலைவர் இருக்கிறதுலே ரொம்ப நல்லவர், அனைவராலும் மதிக்கப்படக்கூடியவர், முப்பது ஆண்டு கால கட்சி அனுபவம் உள்ளவர், எடுத்த கருத்துக்களை நிதானமாக சொல்லக்கூடியவர், சற்று விரிவாக சொல்லுவார், அவ்வளோதான் அப்படின்னு thirumavalavan விட்டு சொல்ல விட்றாங்க.
அதுவும் செல்ஃப் எடுக்க மாட்டேங்குது.
இல்லை, ஏன்னா பிரச்சனைகள் தாண்டி இப்போ அவருமே வந்து இந்த மாதிரியான விஷயங்களை தான் கையில் எடுக்கிறாரு. ஏன்னா பெரும்பாலும் பிரச்சனைகளை பேசக்கூடிய ஒரு தலைவராக அடிமட்டத்திலேருந்து சிறுபான்மையின மக்களுக்காக பேசக்கூடிய ஒரு நபராக இருக்கும்போது நேற்றைய தினம் கூட அந்த சின்னதுரை நாங்குநேரி மாணவருக்கு நடந்த பிரச்சனைகள் போன்றது.
இல்லை, அவர் இப்போ கன்வெர்ட் ஆகிட்டார்.
ஓ
இஸ்லாமிய சிறுபான்மை மக்களுக்கு எதிராக நடக்கிற விஷயத்தை அதை தூண்டிவிட்டு அந்த வாக்குகளை பிரிக்க விஜய் முயல்கிறார் அப்படின்னு இந்த மாதிரி பிரச்சனைக்கு அவர் அசைன்மெண்ட் கொடுத்துட்டாங்க.
ம் இப்போ இந்த நாங்குநேரி பிரச்சனை, இந்த அரிவாள் எடுத்துகிட்டு போன பிரச்சனை இல்லை,
இதெல்லாம் இல்லை, இதெல்லாம் ம் கூட்டணி இந்த ஒரு வருஷம் தேர்தல் தான், வேறு எதுவும் காதில் வாங்க மாட்டேன்.
அரிவாள் எடுத்துகிட்டு போனதெல்லாம் பிரச்சனை இல்லை, அறிவாலயம் தான் பாரு.
அறிவாலயத்துக்கு போகிறதாங்க பிரச்சனை, அறிவால் இல்லை, அறிவாலயம், அறிவாலயம் தான் பிரச்சனை.
அரு
அதனால் நான் வந்து இந்த ஒரு வருஷம் யாரோ எங்கேயோ திமுகவை கூட்டணியை உடைக்க பார்க்கிறார்கள். தலைவரை யார் தலைவரை? எல்லாம் கூட இருக்கிறவன் தான், கண்டுக்காத. கூட்டணியை உடைக்க பார்க்க விட மாட்டேன், எங்களை குறைத்து மதிப்பிடாதீர்கள். யார்கிட்ட சொல்கிறீங்க? அங்கேயும் சொல்கிறேன். ஆறு ஆறு இல்லைங்க, ஆறு மனமே ஆறுன்றேன் அப்படின்னு. அதனால் இவங்க இந்த இதெல்லாம் இருக்குல்ல, கொள்கை கூட்டணி எங்களுக்குள் குத்து வெட்டு இருந்தாலும் கடைசியில் கையை ஓங்கும் பொழுது ஒரே கொள்கைன்னு கையை இறக்கிடுறோம், அதுதான் எங்கள் கூட்டணி அப்படின்னா அந்த அர்த்தத்தில் தானே சொன்னார். ஆயிரம் ஆச்சரியங்கள் இருந்தாலும் கொள்கை என்று வரும்பொழுது நாங்கள் ஒன்றுபட்டு நிற்கிறோம், தொகுதி கூட்டணி என்று வரும்பொழுது தான் எங்களை போட்டு மிதிக்கிறார்கள், ஆறு சீட்டு கொடுக்கிறார்கள்னு. இப்போ அந்த ஆறு சீட்டு அந்த பேச்சுவார்த்தை வரும்பொழுது தைரியமாக கேட்பாங்க அந்த தடவை, என்ன சொல்கிறீங்க பதினாறு அப்படின்னு. நாங்கள் நீங்கள் தான் அஞ்சு வருஷம் இருந்துட்டீங்கல்ல, நான் அதிகமான தொகுதி நிற்கணும் ஜெயிக்கணும்னு சொன்னீங்கல்ல, நின்ட்டீங்க, ஜெயிச்சிட்டிங்க, அஞ்சு வருஷம் இருந்துட்டீங்க, இதுக்கப்புறமாவது கொடுங்க. உங்கள் அப்பா கிட்டே நான் பத்து சீட்டு மேலேக்கிட்டு வாங்கினவன். போன தடவை அந்த ஆதவ் அர்ஜுன் ஹைட்டாகிறாப்புலன்னு அவர் பேரை பேச்சை கேட்டுக்காம ஒத்துக்கிட்டேன். இந்த தடவை ஆதவ அர்ஜுனே உங்கள்கிட்ட இல்லை, அதனாலாம் ஒத்துக்க முடியாது சொல்லு.
டீலிமிட்டேஷன் இருக்கட்டும்,
இருந்துட்டு போட்டோம். மாநில சுயாட்சி அதெல்லாம் ஆட்சிக்கு வந்த அப்புறம் தானே பார்த்துக்கலாம் விடுங்க. ஆ இந்த கதையை வெளியே உருட்டுங்க தலைவரை, மேடை போடுங்க, நானும் வந்து பேசுகிறேன். ஆனால் எங்கள்கிட்ட உருட்டாதீங்க, எங்களுக்கு டீலிமிட்டேஷன் பண்ணாதீங்க. எங்களுக்கு ஆமாம் இல்லை, எனக்கு இப்போ தான் அந்த அர்த்தம் புரியுது.
எங்களுக்கு ஃபேர் ஃபேர் டி
டீலிமிட்டேஷன் டீலிமிட்டேஷன் சொல்லிக்கிட்டு எங்ககிட்ட பத்து சீட்லேருந்து ஆறு சீட் ஆக்கிட்டீங்க. நான் அறுபது சீட்டு வச்சுருந்தேன், இருபத்தஞ்சி சீட்டுக்கு ஆக்கிட்டேன். ஆமாம் இல்லை, நல்லா இருக்கேன் இந்த இது.
இப் இப்போ கூட்டணி கட்சிகள் தான் ஃபேர் டீலிமிட்டேஷன் பண்ண போறாங்க.
ஆமாம், இப்போ டீலிமிட்டேஷன் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்ட்டு எங்களுக்கு அறுபது சீட்டு பழையபடி. இந்த எதாவது பண்ணால் நான் போஸ்ட் ஓட்டுவேன், துணை முதல்வர் பெருந்தகை அப்படின்னு ஓட்டுவோம். ஆட்சியில் பங்கு அதிகார பகிர்வு சொல்கிறா, கிட்ட போயிட்டு காதில் சொல்லிட்டு போ, ஆட்சியில் பங்கு அதிகார பகிர்வு அப்படின்ட்டு கம்முன்னு நின்றுக்கோ அப்படின்னு. இந்த மாதிரி கதைலாம் ஓடும். நெருக்கத்தில் வரும்போது பாருங்கள், இந்த மீடியாக்களையும் பாருங்கள், ஆறு மாதத்துக்கு அப்புறம் அந்நியனாக மாறிடுவாங்க.
ம்
அப்படியே மாறி திமுக கூட்டணிக்குள் சலசலப்பா அந்த கேள்விக்குள்ளாம் வரும் பாருங்கள்.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.